Hi hello friends, welcome to Saranyas Collections. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஐம்பொன் அட்டிகை கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். அப்படியே HSL gold மாதிரி வரக்கூடிய ட்ரெடிஷ்னல் அட்டிகை கலெக்ஷன்ஸ் தான் இதெல்லாம். பார்த்தீங்கன்னா இப்போ ரொம்ப ட்ரெண்டிங்காக ரொம்ப ட்ரெடிஷ்னலாகவும் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நிறைய ஆக்ட்ரஸ்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஐம்பொன் அட்டிகை தான் அதிகமாக இப்போ யூஸ் பண்ணுறாங்க. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து whatsappல சென்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பெஸ்ட் பெஸ்ட் ஹோல்சேல் ப்ரைஸாக நம்ம கொடுத்துட்ருக்கோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. ஹோல்சேல் ப்ரைஸ்லேயே நீங்கள் சூப்பரான கலெக்ஷன்ஸ் ரீட்டைலில் சிங்கிள் பீஸ் கூட நீங்கள் வாங்கிக்கலாம். ஆன்லைன் பேமெண்ட்னாலும் வாங்கிக்கலாம், கேஷ் ஆன் டெலிவரி வேணாலும் புக் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எது ஓகேவோ எதில் வேணாலும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஃபெஸ்டிவல் கலெக்ஷன்ஸ், ஃபெஸ்டிவல் சீசன் அப்படிங்கிறதுனால உடனே உடனே சோல்ட் அவுட் ஆயிரும். உங்களுக்கு என்ன கலெக்ஷன்ஸ் தேவைப்பட்டாலும் கண்டிப்பாக உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஏன்னா எல்லாமே வந்து நிறைய அடுத்தடுத்து தீபாவளி கலெக்ஷன்ஸ் நிறைய நியூ நியூ ஐட்டம்ஸ் நிறைய போட்டுக்கிட்டே தான் இருக்கிறோம். ஓகேங்களா? ரெகுலராக உங்களுக்கு என்ன டிசைன்ஸ் வேணும்னாலும் வாட்ச் பண்ணிகிட்டே இருங்க. ஓகேங்களா? ரெகுலராக நீங்கள் வாட்ச் பண்ணிகிட்டே இருங்க. உங்களுக்கு தேவைப்படுற டிசைன்ஸ் போட்ட உடனே புக் பண்ணிக்கோங்க. நான் சோல்ட் அவுட் ஆயிரும் சீக்கிரமே. அதனால் வேணுங்கிறவங்க உடனே புக் பண்ணிக்கோங்க. ஐம்பொன் அட்டிகையை பொறுத்தளவுக்கு அப்படியே பார்க்க வந்து கோல்டு மாதிரியே இருக்கும், கொஞ்சம் கூட வித்தியாசமே தெரியாது. கோல்டில் நீங்கள் புதுசாக வாங்கினாலும் எப்படி இருக்குமோ சேம் அதே மாதிரி தான் இருக்கும். ரெகுலராக நீங்கள் யூஸ் பண்ணாலும் ஒரு 5 இயர்ஸ்க்கு மேலே கூட நீங்கள் இதெல்லாம் வச்சு யூஸ் பண்ணலாம். அந்த அளவுக்கு குவாலிட்டியும் ரொம்ப சூப்பராக இருக்கும். அது கலர் டல்லாக டல்லாக அப்படியே கோல்டு மாதிரியே இருக்கும். ஒரு கோல்டில் நீங்கள் எடுத்து வச்சுருந்தீங்க அப்படின்னா அந்த கோல்டு வந்து கொஞ்சம் ஷைனிங் போய் கொஞ்சம் அந்த கோல்டு லுக் இருக்கும் இல்லைங்களா, சேம் அதே மாதிரி இதுவும் வந்துடும். அந்த அளவுக்கு சூப்பரான கலெக்ஷன்ஸ் மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் பார்க்குற மாடல் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான சிம்பிளான அட்டிகை தான். நல்ல ஒரு மீடியம் சைஸ் பெண்டன்ட்டோட கீழே ட்ராப்ஸ் எல்லாம் இல்லாமல் வரும். கீழே இந்த மாதிரி முத்தெல்லாம் தொங்காமல் நிறைய பேர் நீட்டாக வேணும்னு கேட்பீங்க. அவங்களுக்காக தான் இப்போ வந்து இந்த ட்ராப்ஸ்லாம் இல்லாமல் கொண்டு வந்திருக்கோம். சூப்பரான ஒரு பேட்டர்ன். இதுவுமே வந்து ரொம்ப சூப்பர் சேலிங்கில் இருக்கக்கூடிய ஒரு மாடல். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சேம் கோல்டு மாதிரியே இருக்கும், வித்தியாசமே தெரியாது. Just 590 plus shipping, 590 plus shipping. Same இந்த சிம்பிளாக இந்த ஒரு அட்டிகை வியர் பண்ணிட்டு ஒரு டாலர் செயின் மட்டும் கூட வியர் பண்ணலாம். இல்லை அட்டிகை மட்டும் வியர் பண்ணாலே கூட ரொம்பவே சூப்பராக இருக்கும். அந்த அளவுக்கு சூப்பரான கலெக்ஷன்ஸ். அதுலேயே இன்னொரு டிசைன், இந்த டாலர் பெண்டன்ட் மட்டும் லைட்டாக டிசைன் மாறி வரும், அவ்வளோதான். Just 590 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சிம்பிளான அட்டிகை தான். செயின் டைப் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு ஊர்வசி டைப்பில் செயின் டைப் வந்துடும். இந்த மாடல் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான மாடல். இதில் வந்து ட்ராப்ஸோட வந்துடும், கீழே ட்ராப்ஸோட வந்துடும். இந்த டிசைன் வேணால் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். இதோட price just 450 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஸ்டோன் அட்டிகை தான். ஃபுல்லாகவே சிங்கிள் லைன் ஸ்டோன் வந்துடும். சேம் கோல்டு மாதிரி இருக்கும். ஸ்டோன் வந்து கொஞ்சம் பெருசு பெருசாக கொடுத்துருப்பாங்க. சிங்கிள் லைனில் மட்டும் அப்படியே கோல்டில் எப்படி வருமோ சேம் அதே மாதிரி தான் இருக்கும், வித்தியாசமே தெரியாது. இதோட price just 799 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா சேம் சிங்கிள் ஸ்டோன் அட்டிகையிலேயே வந்து full green colour, full green colour வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். ஸோ ஸ்டோன் இல்லாதனா ஃபுல்லாகவே ஸ்டோன் வச்சு அனுப்பிடுவோம். சூப்பரான ஒரு collection, just 799 plus shipping.
நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து நல்ல ப்ராடான ஹெவியான அட்டிகை பாருங்க. இதுவுமே வந்து நல்ல ஹாட் செல், எப்போவுமே செல்லிங்கில் இருக்கக்கூடிய ஐட்டம். டபுள் லைன் ஸ்டோன் அட்டிகை. இந்த மாதிரி உங்களுக்கு டபுள் லைனில் வந்து மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி ஃப்ளெக்சிபிளாக வரும், உடஞ்சிருன்ற பயமே தேவையில்லை. ஒரு சின்ன பாக்ஸ் இருந்தால் கூட நீங்கள் கேரி பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு மாடல். டாலருமே பார்த்தீங்கன்னா நல்லா கொஞ்சம் பெரிய சைஸாக தான் கொடுத்துருக்காங்க. நல்ல பார்வையாக கொஞ்சம் பெரிய சைஸாக வந்துடும். சூப்பரான ஒரு பேட்டர்ன். இந்த டிசைன் பிடிச்சவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 990 ப்ளஸ் ஷிப்பிங். சேம் அதே பேட்டர்ன்லேயே அதே டபுள் லைன்லேயே பார்த்தீங்கன்னா நடுவில் கட்டிங்கோட வரக்கூடிய மாடல். இந்த மாதிரி உங்களுக்கு கட்டிங்கோட வரும். அது வந்து பிளைனாக வரும், இது வந்து கட்டிங்கோட வரும். இந்த மாடல் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். இது எல்லாமே கோல்டு ரெப்ளிகா மாடல்ஸ் தான். கோல்டில் இந்த மாதிரி டிசைன்ஸ் வந்து அட்டிகையிலலாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டிசைன்ஸ் தான் அதிகமாக எல்லாருமே யூஸ் பண்ணுற மாடல். அதே டிசைன்ஸில் தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். Just 990 plus shipping. எல்லாமே பார்த்தீங்கன்னா first quality stones, second quality ஸ்டோன்ஸ்லாம் நம்ம யூஸ் பண்ணுறதுல இது எல்லாமே first quality stones, quality polish, அந்த பேக் சைட் க்ளோஸ்டு டைப்பு எல்லாமே கோல்டில் வர மாதிரியே இருக்கும். வித்தியாசமே தெரியாது. நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணீங்கன்னா தெரியும், அந்த அளவுக்கு குவாலிட்டி சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா ஃப்ளவர் டைப்பில் வரக்கூடிய அட்டிகை தான். ஃப்ளவர் டைப்பில் அவ்வளோ அழகாக இருக்கும். நல்ல ப்ராடாக ஹெவியாக இருக்கும். ஒரு அட்டிகை வேர் பண்ணாலே சூப்பராக இருக்கக்கூடிய ஒரு மாடல். ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷனில் சூப்பரான ஒரு பேட்டர்ன். இது எல்லாமே ஹார்ட் செல்லிங்கில் இருக்கக்கூடிய மாடல். எப்போவுமே நம்மக்கிட்ட ஸ்டாக் இருக்கும். இந்த ஒரு சில டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா எப்போவுமே ஸ்டாக் இருக்கும். அகைன் திரும்பி திருப்பி நம்ம ஸ்டாக் எடுக்கிற ஐட்டம் தான். ஏன்னா இதெல்லாம் ரெகுலராகவே மூவ் ஆகிற டிசைன். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. Just 1290 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா சேம் அதே மாதிரி நல்ல பெரிய சைஸ் அட்டிகை இது. செயின் டைப்பும் பாருங்கள், நல்ல ப்ராடாக இந்த அளவுக்கு நல்ல ப்ராடாக ஹெவி லுக்கில் வந்துடும். வேர் பண்ணால் அவ்வளோ அழகாக இருக்கும். நல்லா கிராண்டாக வேர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த ஒரு அட்டிகை மட்டும் போட்டாலே அவ்வளோ கிராண்ட் லுக் இருக்கும். இது கூட ஒரு நல்ல ஒரு டாலர் செயின், கொஞ்சம் பெரிய டாலராக வச்சு நீங்கள் வேர் பண்ணீங்க அப்படின்னா ஒரு பெரிய ஃபங்க்ஷனுக்கே நீங்கள் அது ஒரு டாலர் செயின் ஒரு அட்டிகை வேர் பண்ணாலே போதும். அந்த அளவுக்கு வந்து லுக் வந்து சூப்பராக இருக்கும். அவ்வளோ சூப்பரான collections. Just 1290 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா சேம் அதே பேட்டர்ன் தான், செயின் டைப்பு. கீழே பென்டென்ட் மட்டும் லைட்டாக சேஞ்சஸ் வரும். எந்த மாடல் வேணுங்கிற போது அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க. 1290 plus shipping. Next பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஹாரம், சூப்பரான ஒரு பெரிய ஹாரம், நல்ல பெரிய சைஸ் டாலர். இந்த அளவுக்கு நல்ல பெரிய சைஸாக வரும். நல்ல big size dollar and mango Haram, multi colour stone ஒர்க்கில் அவ்வளோ சூப்பரான ஒரு ஹாரம். ஸ்டோன் ஜுவல்லரி வேர் பண்ணுறவங்க, இது மாதிரி கோல்டில் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ரொம்பவே சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ். கோல்டில் இது வந்து கோல்டுலாம் வாங்கினீங்கன்னா இந்த ஸ்டோன்ஸுக்கு எல்லாமே வந்து வேஸ்ட்டாக தான் போகும். அதனால நீங்கள் இந்த மாதிரி ஐம்பொன்னில் வாங்கி வேர் பண்ணி பாருங்கள். இதெல்லாம் நீங்கள் எத்தனை வருஷம்னாலும் யூஸ் பண்ணிக்கலாம். திருப்பி பாலிஷ் போட்டும் யூஸ் பண்ணிக்கலாம். சூப்பரான கலெக்ஷன்ஸ். ஒரு 10 வருஷம் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஃபங்க்ஷன் யூஸ் பண்ணிவிட்டு அப்படியே ஒரு துணியை வச்சு தொடச்சிட்டு ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுட்டிங்கன்னா அது பாட்டுக்கு இருக்கும், எதுவுமே ஆகாது. சூப்பரான கலெக்ஷன்ஸ், கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. ரொம்பவே அழகாக இருக்கும். ரொம்பவே அழகான ஒரு கலெக்ஷன் பாருங்க. நல்ல லாங்காகவும் வரும், ரொம்ப ஷார்ட்டாகவும் வராது. நல்ல லாங்காக நல்லா ஹெவியாக வரக்கூடிய ஹாரம் இது. இதுக்கு மேட்சிங்காக நீங்கள் அந்த கிராண்டான ஒரு நெக்லஸ் கூட போடலாம். இந்த மாதிரி ஒரு நெக்லஸ், இந்த மாதிரி ஹாரம் மட்டும் கூட நீங்கள் வேர் பண்ணலாம். அவ்வளோ கிராண்ட் லுக் கொடுக்கும். பிரைடல்ஸ் கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். ட்ரெடிஷ்னலாக யூஸ் பண்ணுற பிரைடல்ஸ்க்குலாம் நீங்கள் இந்த மாதிரி வெட்டிங் செட்ஸ் கூட யூஸ் பண்ணலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். ரொம்பவே அழகான ஒரு கலெக்ஷன். நல்ல லாங் ஹாரம், நல்லா லாங்காக வரும். ஒரு 40 இன்ச்சஸ் வரைக்கும் நீங்கள் லென்த் யூஸ் பண்ணலாம். இந்த செயினோட மட்டுமே, மேங்கோவோட மட்டுமே உங்களுக்கு 32க்கு மேலே வரும். 32 34 இன்ச்சஸ் வரைக்கும் வரும். வித் பேக் செயின் வர்றனால நீங்கள் 40 இன்ச்சஸ் வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். 40 அபவ் கூட யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல லாங் ஹாரம், ஹெவியான ஹாரம், ஜஸ்ட் 2990 plus shipping. Next பார்த்தீங்கன்னா மாட்டல் தான். இந்த மாதிரி நெட்டு மாட்டல் அப்படியே ஸ்ட்ரைட்டாக வரும். உங்களுக்கு ஃப்ளெக்சிபிளாக வராது. அப்படியே தோடோடு ஜாயின் பண்ணி அப்படியே ஸ்ட்ரைட்டாக நீங்கள் வேர் பண்ணிக்கலாம். இதெல்லாம் ட்ரெடிஷ்னல் டைப்பும் எல்லாருமே நிறைய கோல்டில் வந்து முன்னாடி அம்மாக்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் யூஸ் பண்ணுவாங்க. அவங்களுக்கு இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக வாங்கி கொடுங்க. சூப்பரான ஒரு கலெக்ஷன். இதுலேயே ஃப்ளெக்சிபிளாக வரக்கூடிய 3 ஸ்டோன் மாடல், 4 ஸ்டோன் மாடல்ஸ்லாம் இருக்குது. அந்த மாதிரி மாடல்ஸ் உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னாலும் கண்டிப்பாக மெசேஜ் பண்ணுங்கள். அதுவுமே நம்ம அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோம். சூப்பரான ஒரு ஐம்பொன் மாடல். கோல்டில் வந்து நீங்கள் தோடு வச்சுருக்கீங்க, மாடல் மட்டும் இல்லைன்னா கூட நீங்கள் வாங்கி மேட்ச் பண்ணி வேர் பண்ணிக்கலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். Just 399 plus shipping, 399 plus shipping. சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஐம்பொன்னில் HSL gold மாதிரியே வரக்கூடிய கலெக்ஷன்ஸ். இதெல்லாமே யாருமே கண்டுபிடிக்கவே முடியாது. அந்த அளவுக்கு லுக் வைஸ் ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.